ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைக்கி நான் பார்க்குற கோயில் பார்த்தீங்களா, அதாவது வைத்தியநாத சுவாமி தையல்நாயகி அம்பிகா சமேத வைத்தியநாதர் கோவில் பார்க்குறோம். நம்ம கோவில் வந்து இது வந்து பார்த்தீங்களா, நீங்கள் பார்க்குறது அங்காரகன் செவ்வாயுடைய ஸ்தலம். இந்த கோவில் வந்து செவ்வாயுடைய ஆதிக்கமான ஸ்தலம். இது வந்து இப்போ நீங்கள் பார்க்குறது தையல்நாயகியுடைய மூலஸ்தானம். இந்த கோவில் வந்து ரொம்ப சிறப்பான கோவில், செவ்வாயுடைய பரிகார கோவில். முடிந்தால் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த தையல்நாள் அம்பிகா சமேத வைத்தீஸ்வரனை தரிசனம் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பேரே வைத்தீஸ்வரன் அப்படிங்கிற இடம். அந்த இடம் சிதம்பரத்திலிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் செல்ல வேண்டும். இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மூலஸ்தானம் தையல்நாயகி அம்பிகா சமேத வைத்தீஸ்வரனுடைய கோவில். எல்லாரும் சேவிச்சுவாங்க. ஓம் நம சிவாய.
सबसे बड़ा तेरा है दरबार।